ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதிச்சுடர். இன்றைக்கு சப்தமி திதி பற்றி கொஞ்சம் ஆராயலாம். இந்த சப்தமி திதி நீங்க பாத்தீங்கன்னா பதினைந்து திதிகளில் அமாவாசை அல்லது பௌர்ணமி முடிந்து ஏழாவதாக வரக்கூடிய ஒரு திதி. இந்த திதிக்குரிய ஒரு கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவானை வந்து அன்றாடம் வழிபடுவது நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குங்க. ஆனாலும் அந்த சப்தமி திதியில் வந்து நீங்க வந்து அவரை கருதி அவரை வணங்கும் போது நிறைய பயன்கள் உண்டாகும். மாதத்திற்கு இரண்டு முறை வருகின்ற இந்த சப்தமி திதி வளர்ப்பிறையிலும் வரும், தேய்பிறையிலையும் வருங்க. இந்த இரண்டு நாட்களையும் வந்துட்டு நம்ம சூரிய பகவானுக்காக வழிபாடு செய்யும் போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். அந்த நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனைகள், அதே மாதிரி தோல் வியாதிகள், தோல் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அன்றைய தினத்தில் வந்துட்டு நீங்க இந்த வழிபாடு செய்யும் போது அது உடனே நீங்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட அறிவு வந்து பிரகாசிக்கும். சூரிய பகவான் என்று சொன்னாலே நம்மளுக்கு வந்துட்டு அந்த கல்வியும் வந்து அதுல வந்துரும். அதே மாதிரி செல்வாக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, ஒரு பதவி உயர்வு அப்படின்ற ஒரு விஷயம், இது எல்லாமே சூரியனை சார்ந்ததுதான். ஒருத்தவங்க வந்து நல்ல ஒரு பதவியில நல்ல செல்வாக்கோட இருக்காங்கன்னா அவர்களுடைய அந்த சூரியன் வந்து ரொம்ப ரொம்ப அவங்களோட ஆசீர்வாதத்தோட இருக்காங்க, அல்லது அவருடைய ஜாதகத்தில் சூரியன் மிக சிறப்பான இடத்தில் இருக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ மறக்காம நம்ம ஒவ்வொரு முறையும் வரக்கூடிய சப்தமியில சூரியனுக்கான வழிபாடு செய்யும் போது நிறைய நன்மைகள் அடையலாம். ஓகே, இந்த சூரிய வழிபாடு என்பது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய வழிமுறைகள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா நான் வந்து ரொம்ப எளிமையான ஒண்ணு சொல்றேன். அன்றாடம் நம்ம எழுந்ததுமே வந்துட்டு சூரிய வணக்கம் வைப்பது ரொம்ப ரொம்ப வந்து சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். எழுந்ததுமே வந்து நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய கடவுள் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா சூரிய பகவான் தான். கை கூப்பி அவரை நம்ம வணங்குவது வந்து மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். இந்த சப்தமி திதியில நீங்க என்ன செய்யலாம்னா நூற்றி எட்டு போற்றிகள், அவருடைய நூற்றி எட்டு போற்றிகள் நீங்க சொல்லி அர்ச்சனை அர்ச்சனை செய்யலாம். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா ஆதித்ய ஹிருதயம், இதை படிப்பதனால் பலவிதமான நன்மைகள். நமக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தாலே ஆதித்ய ஹிருதயம் நம்ம படிக்கும்போது எல்லா பிரச்சனைகளுமே விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆதித்ய ஹிருதயம் கண்டிப்பா இந்த சப்தமி திதியில நீங்க படிங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சிகப்பு தாமரையில வந்து நீங்க அவருக்கு வந்து அந்த வழிபாடு செய்யும் போது இன்னுமே நிறைய நிறைய நன்மைகள் அடையலாம். தீராத கடன் எல்லாமே தீரறதை நீங்க பாப்பீங்க. அதே மாதிரி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து திரும்ப வந்து அழகா வந்து ஒன்னொன்னா கை கூடுறதையும் நம்மளால பார்க்க முடியும். சப்தமி திதி சூரிய வழிபாடு என்பது அந்த அளவுக்கு வந்துட்டு மிக அதிகமான நன்மைகளை கொடுக்கும். அதே வேளையில் இந்த சப்தமிக்கு நீங்க பாத்தீங்கன்னா சூரிய வழிபாடோடு இணைந்து ஐஸ்வர்யேஸ்வரரின் அந்த ஒரு வழிபாடையும் செய்யும் போது இன்னுமே சிறந்த நன்மைகள் கிடைக்கும். ஐஸ்வர்யேஸ்வரர் என்று சொல்லும் போது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.